Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரி என்ன இன்ட்ரெஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். கோபிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது. பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையில் இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சதும் கோபி பயங்கரமாக எக்ஸைட் ஆயிடுறாங்க. கோபி ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக எக்ஸைட் ஆனதும் வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அங்கே நம்ம ஈஸ்வரியும் வராங்க. ஈஸ்வரியை பார்த்ததும் அம்மா என்ன நடக்குது தெரியுமா, இங்கே என்ன நடந்தது தெரியுமான்றாங்க. முதல்ல என்ன விஷயன்றதை சொல்லுடா, அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே வந்து இப்போ ஒயின் ஷாப் வந்திருக்குன்றாங்க. அஜய்யோ என்ன சொல்கிறடா, ஒயின் ஷாப் வந்திருக்கா அப்படின்னா பாக்கியாவால் எப்படிடா அங்கே வந்து வேலை பார்க்க முடியும்? குடிக்கார பசங்க எல்லாருமே ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்களே, மாறி மாறி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்களே, எப்படிடா அவளால் சமாளிக்க முடியும், எங்கே சமாளிக்க போகிறது, அவ்வளோதான் கடையை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க ஈஸ்வரி. என்ன கோபி வாயில நல்ல வார்த்தையே வராதா, அவ எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு இந்த பொசிஷன் வந்திருக்கான்றது எனக்கு தெரியும், ஆனால் அதை விட்டுட்டு நீ அவளுக்காக இப்படியெல்லாம் பேசுறேன்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகா, பார்த்தீங்களா கோபி, மருமகளை ஒரு வார்த்தை சொன்னதும் அப்படி வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு இவங்க வராங்க, ஆனால் என்னை பற்றி எவ்வளோ கேவலமாக இவங்க பேசுகிறாங்க, நான் உங்களுக்கு மருமகளா இல்லை அந்த பாக்கியாவான் ராதிகா வந்து பயங்கரமாக கோபப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.